ஆனால் மொபைல் ஃபோன் வச்சுருக்கப்ப நீங்கள் வெளியே தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றுறப்ப உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். லாஸ் ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கப்ப சடனாக ஒரு கேண்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா பை என்ட்ரிக்கு போவீங்க. எந்த விதமான இதுவுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ரேண்டமாக போவீங்க. எஸ்எல் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க, டார்கெட் செட் பண்ண மாட்டீங்க, ரேண்டம் என்ட்ரி போவீங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேண்டம் ரிசல்ட்டு தான் வரும். ஹலோ கைஸ், இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்து ட்ரேட் பண்ணுறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வருதா அண்ட் நீங்கள் ரேண்டம் என்ட்ரி எடுக்கிறீங்களா, க்ரீட் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருதா, எஸ்எல் மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா, ஸோ இப்படிலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா trading psychology part nine தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட் போட்டிருக்கோம். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ most of the beginner traders பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை பார்த்தா ட்ரேட் பண்ணுவாங்க. இதுக்கு நிறையா ரீசன் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கம்ப்யூட்டர், லேப்டாப்லாம் இருக்காது. ஸோ இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் கெரியர் பில்ட் பண்ணணும், ட்ரேடிங் மேலே இருக்க கிரேஸ்னால அவங்க பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனில் வச்சு ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது நல்ல விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ட்ரேடிங் ஒரு கரியராக சூஸ் பண்ணணும், இருந்தாலும் நான் மிடில் கிளாஸாக இருக்கேன், அப்போ என்னால் ட்ரேடிங் பண்ண முடியாதான்னு இல்லாமல் அவங்க பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அப்ரிஷியேட் தான் பண்ணுறேன். ஏன்னா நான் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மைனஸும் இருக்குது. என்ன தான் ஒரு மிடில் கிளாஸுக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பெரியவே மைனஸ் இருக்குது, அதோட டபுள் மைனஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சிஸ்டத்தில் பார்த்து ட்ரேட் பண்ணுறப்ப சார்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே தெரியும். அப்போ நமக்கு ஒரு ஒரு கேண்டிலோட சைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேம் இதே மொபைல் ஃபோனில் பார்க்குறப்ப ஒரு ஒரு கேண்டிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு பெருசாக தெரியும். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேண்டிலுக்குள்ளே இருக்க பாயிண்ட்ஸு அண்ட் வால்யூம்ஸை பார்க்காம கேண்டில் சைஸை வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரேடர்ஸ்லாம் இதில் கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. ஏன்னா மொபைல் ஃபோனை பொறுத்தளவுக்கு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோதான் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க அந்த சார்ட்டை. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாங்காக தான் தெரியும் கேண்டில்லாம். நிறைய பேர் கேண்டில் சைஸ் வச்சு ட்ரேட் எடுப்பாங்க. இது பெருசாக போயிடுச்சு, இது பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எமோஷ்னல் ஆகி ஃபோமோவில் என்ட்ரி எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. இன்னுமே எடுத்துகிட்டு இருக்காங்க. நானே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கவங்களாம் இதில் ரொம்பவே மாட்டிக்குவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்குது இந்த கேண்டில் ஸ்டிக்கை வச்சு ட்ரேட் எடுக்கிறது மொபைல் ஃபோனில். இதனாலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ட். மொபைல் ஃபோன் பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபியர் தெரியவே தெரியாது. நீங்கள் பொதுவாக ஒரு லேப்டாப் இல்லைன்னா கம்ப்யூட்டர் மாதிரி உட்காந்துருக்கப்ப சார்ட் வச்சு நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஃபீல் கொடுக்கும். நீங்கள் எஸ்எல் மெயின்டைன் பண்ணுவீங்க, டார்கெட் செட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் உங்களை சுற்றி ரூமில் யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க. அது உங்களுக்கு தனி ஒரு ப்ரெஷர் மாதிரி தான் இருக்கும் ஸ்லைட்லி. ஆனால் மொபைல் ஃபோன் வச்சுருக்கப்ப நீங்கள் வெளியே தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றுறப்ப உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். லாஸ் ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கப்ப சடனாக ஒரு கேண்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா பை என்ட்ரிக்கு போவீங்க. எந்த விதமான இதுவுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ரேண்டமாக போவீங்க. எஸ்எல் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க, டார்கெட் செட் பண்ண மாட்டீங்க, ரேண்டம் என்ட்ரி போவீங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேண்டம் ரிசல்ட்டு தான் வரும். அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். மேக்ஸிமம் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்காது, நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ இதனால தான் லேப்டாப் அண்ட் கம்ப்யூட்டரில் உட்காந்து ட்ரேட் பண்ணுறதுக்கும் மொபைல் ஃபோனில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு மொபைல் ஃபோனில் பண்ணுறப்ப எஸ்எல் மெயின்டைன் பண்ண மாட்டோம். அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஸ்க்ரீனில் எஸ்எல் எங்கே வைக்கிறதுன்னு ஐடியாவே இருக்காது. சொல்லப்போனால் நீங்கள் வைக்கணும்னு நினச்சா கூட உங்களால் வைக்க முடியாது. ஏன்னா எஸ்எல் எங்கே வைக்கிறது, டார்கெட் எங்கே வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று லாங்காக இருக்கிறப்ப உங்களுக்கு சரியான அப்ரோச் கிடைக்காது, எதுக்கு கீழே வைக்கலாம்னு சொல்லிட்டு. சேம் இதே நீங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டரில் பார்க்குறப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் பெருசாக இருக்கப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையாவே ஸ்பேஸ் இருக்கும், எங்கே வைக்கணும்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி வைப்பீங்க, இல்லை ட்ரெண்ட் லைன் கீழே வைப்பீங்க. மொபைலில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைனே வரைய மாட்டீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறம் எப்படி நீங்கள் எஸ்எல் மெயின்டைன் பண்ணுவீங்க? நீங்கள் வைக்கணும்னு நினச்சா கூட மொபைலில் எஸ்எல் வைக்க முடியாது. நிறையா பேர் எஸ்எல் வைக்கவே மாட்டாங்க, மொபைலில் பண்ணாலும் சரி கம்ப்யூட்டரில் பண்ணாலும் சரி. அவங்க ஏன் மொபைலில் பண்ணுறப்ப எஸ்எல் வைக்க மாட்டாங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா எஸ்எல் அடிச்சிரும் என்னோட எஸ்எல். நம்ம அடுத்து வரப்போகிற வீடியோலாம் நான் பார்க்கலாம். அந்த மெட்டா ட்ரேடர் ஆப் வச்சு நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே சொல்லிட்டேன். நீங்கள் கேட்கலாம், ப்ரோ அப்போ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு வேறு வழியே இல்லையா? இந்த மாதிரி மொபைல் ஃபோனை பார்த்து நான் ரேண்டம் என்ட்ரி எடுக்கிறேன், எஸ்எல் வைக்க மாட்டேன், எனக்கு மொபைல் ஃபோனில் ட்ரேட் பண்ணால் ஓவர் கான்ஃபிடென்ட் வருது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இருக்குது. அப்போ இதை ஓவர் கம் பண்ண நான் என்ன ப்ரோ பண்ணுறது? என்கிட்ட காசு இல்லை, ஆனால் நான் கம்ப்யூட்டரும் என்கிட்ட இல்லை, வேறு நான் மொபைல் ஃபோனில் தான் நான் பண்ணி ஆகணும், இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு சஜஷனாக சொல்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு ட்ரேட் பண்ணியே ஆகணும், என்னோடய கெரியர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கை வச்சு தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, என்கிட்ட என்கிட்ட லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் இல்லை, மொபைல் தான் இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு தான். இருந்தாலும் நீங்கள் வேறு வழியே இல்லாத என்ன பண்ணலான்னா நீங்கள் மொபைலில் ட்ரேட் பண்ணலாம். சேம் அதிலே நிறைய ஆப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் வரைகிறதுக்கெல்லாம் ஸ்பெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு மொபைலில் பண்ணுறவங்க லாட் சைஸை கம்மியாக வச்சு பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு தான், பட் வேறு வழி இல்லைங்கிறப்ப இதை ட்ரை பண்ணலாம். என்னையை பொறுத்தளவுக்கு நீங்கள் மொபைலில் பண்ணுறத விட இப்போலாம் பார்த்தீங்கன்னா லேப்டாப்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்லேயே நிறையா கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கி கொஞ்சம் காசு கம்மியாக தான் இருக்கும் அதெல்லாம். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இல்லை கவர்மெண்ட் லேப்டாப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டுக்கே நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கம்மியான காசு தான் வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மொபைல் ஃபோனில் ரேண்டமாக என்ட்ரி எடுக்காமல் ப்ராப்பராக ஒரு சிஸ்டம் இல்லைன்னா பிசி வாங்கி பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.